வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு, மனிதனுக்கு மட்டும் ஏன் பாவம் புண்ணியம்? இப்போ இந்த பாவம் புண்ணியம் என்பது ஒரு செயல். அந்த செயலினால் வரக்கூடிய உணர்வுகள், அந்த உணர்வினால் வரக்கூடிய பதிவுகள், அந்த பதிவினால் வரக்கூடிய விளைவுகள், இவ்வளவு இருக்கு. இப்போ ஒரு பாவம் என்று சொன்னால் அது ஒரு செயல், பாவச் செயல், புண்ணிய செயல் என்று சொல்லுகிறோம். இப்போ இது மனிதனுக்கு மட்டும்தான் இந்த பாவம் புண்ணியம்னு சொல்றோம்னா, இந்த பாவம் என்பது ஒரு செயல் தானே, புண்ணியம் என்பதும் ஒரு செயல் தானே. இப்ப மனிதன் மட்டும்தான் செயல் செய்கிறானா என்று ஒரு கேள்வி வரும் அல்லவா? இல்லை, ஐந்தறிவு விலங்கினங்கள் செயல் செய்வதில்லையா? செய்கிறது. ஏன்? ஓரறிவு தாவரத்திலிருந்து ஐந்தறிவு ஜீவன் வரை எல்லாமே ஏதாவது ஒரு செயல் செய்து கொண்டுதானே இருக்கிறது. அப்படி இருந்தாலும் அங்கு எந்த செயல் செய்தாலும் அது ஒரு உணர்வின் அனுபவத்தில் இருக்கும். அது எல்லா உயிரினத்துக்கும் பொருந்தும். ஒரு செயல் என்று சொன்னாலே அங்கு உணர்வு என்று ஒன்று வந்துவிடும். சரி, பதிவு என்று ஒன்று வந்து விடுமா? உணர்வு என்று வந்தாலே பதிவு என்று வந்து விடுமா? ஆமாம், பதிவு என்று வந்துவிடும். சரி, ஆனால் அந்த பதிவு மீண்டும் விளைவாக வருவது என்ற ஒரு நிலைக்கு வரும் பொழுதுதான் அது பாவம் என்ற ஒரு கேட்டகரி வருது. அந்த பாவம் என்ற ஒரு கேட்டகரி எப்போ வருதோ அப்பதான் புண்ணியம் என்பதை தேவைப்படுகிறது. இப்ப மனிதனுக்கு மட்டும்தான் பாவம் புண்ணியம் என்று சொல்லுகிறோம் தலைப்பிலே. மனிதனுக்கு மட்டும்தான் பாவம் அப்படின்னு கூட நிறுத்திடலாம் தலைப்பை. ஏன் சார் அப்ப புண்ணியம்? அந்த பாவம்ங்கிறது இருந்தால்தான் புண்ணியம். உலகில் பாவம் என்ற ஒரு செயல் இல்லை என்று சொன்னால் புண்ணியம் என்ற ஒரு செயல் தேவையே இல்லை. இந்த இடத்த நல்லா கவனிங்க. ஏன்னு கேட்டா, நிறைய aanmeegam பேசிக்கொண்டிருப்பவர்கள் நாம் புண்ணியம் செய்ததனால் தான் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கை புண்ணியத்தின் அடிப்படையில் நமக்கு கொடுக்கப்பட்டது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது இது எப்படி சொல்ல வேண்டும் என்று சொல்ல தெரியாமல் சொல்லிவிட்டார்கள். அதை எப்படி புரிய வேண்டும் என்று புரிய தெரியாமல் புரிந்து கொண்டிருக்கிறோம். அவ்வளவுதான். நம்மளும் சொல்லுவோம். இப்போ தமிழானந்த யோகத்திலையும் சில இடங்கள்ல சொல்லுவோம். எப்படி? நீங்கள் செய்த புண்ணியத்தினால்தான் இப்பொழுது நன்றாக இருக்கிறீர்கள். சரி, உங்கள் அப்பா அம்மா செய்த புண்ணியத்தினால்தான் நீங்கள் உங்கள் குழந்தை இப்பொழுது நன்றாக இருக்கிறது. ரைட்டு. உங்க அப்பா அம்மா செஞ்ச புண்ணியத்தினால்தான் குழந்தை வாழ்க்கை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றோம்னு வச்சுங்க. எப்படி என்று அதை சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், அங்கு பாவம் என்பது அங்கு சிந்திக்கப்பட வேண்டும். பாவம் என்பது சிந்திக்கப்படலைன்னு சொன்னா அது தேவையில்லை. என்னன்னு கேட்டா, அப்பா அம்மா செய்த புண்ணியத்தினால் என்று சொன்னால் அவர்கள் செய்த புண்ணியத்தினால் அங்கு பாவம் குறைக்கப்படுகிறது. பாவம் குறைக்கப்பட்டால் நாம் நன்றாக இருப்போம். இப்ப நம்ம இனிமே எப்படி தெளிவா சொல்லணும்னா, நமது சந்ததியின் வாழ்க்கை எப்பொழுது நன்றாக இருக்கும்? பாவம் குறைவாக இருந்தால் வாழ்க்கை நன்றாக இருக்கும். சரி, என்னுடைய வாழ்க்கை எப்ப நன்றாக இருக்கும்? என்னுடைய பாவம் குறைந்தால் என்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். அவ்வளவுதான். குறையணும்னா என்ன பண்ணணும்? குறைக்கணும்னா என்ன பண்ணணும்? புண்ணியம் செய்யணும். அவ்வளவுதான். அப்ப புண்ணியம் என்பது பாவம் என்றதுக்கு பின்னாடி தான் வருதே தவிர, பாவம் என்ற ஒன்று இல்லை என்று சொன்னால் புண்ணியம் என்ற ஒன்று இல்லை. அப்ப மனிதனுக்கு மட்டும் ஏன் பாவம் என்று முதல்ல சிந்திச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா எதுக்கு புண்ணியம்ங்கிறது வந்துடும். மனிதனுக்கு மட்டும் ஏன் பாவம் என்று சொன்னால், அங்கு இந்த பாவங்கிறது எப்போ வருது? ஒரு செயல், ஒரு உணர்வு, அந்த உணர்வினால் வந்த பதிவு, அந்த பதிவு மீண்டும் விளைவாக வருவது. அதாவது எப்பொழுது விளைவுக்கு விளைவு என்று ஒன்று வருகிறதோ அப்பொழுதுதான் பாவம். செயலுக்கு விளைவு என்று சொல்லும் வரை அங்கு பாவம் அப்படிங்கிறது முழுக்க சொல்ல முடியாது. அப்படி இல்லை, செயலுக்கு விளைவு அப்படின்னு சொன்னோம்னா செயலுக்கு விளைவு, செயல் விளைவு தத்துவத்தில் பாவம் புண்ணியம் வருகிறதா என்று இப்ப நம்ம ஒரு சிந்திக்கணும். நம்ம கூட தமிழ் ஆனந்த யோகத்தில் அடிக்கடி என்ன சொல்லுவோம்னா, காந்த தத்துவம், அரையக்க தத்துவம், செயல் விளைவு தத்துவம், கர்மவினை தத்துவம் சொல்லுவோம். செயல் விளைவு தத்துவத்தை முதல்ல புரிஞ்சுக்கிறோம். செயல் விளைவு தத்துவத்தில் பாவம் இருக்கிறதா என்று சொன்னால், செயல் விளைவு தத்துவத்திலே விளைவுக்கு விளைவு என்று சொல்லும் பொழுதுதான் பாவம் என்று வருகிறது. விளைவுக்கு விளைவு என்று வரும்பொழுதுதான் புண்ணியம் என்று வருகிறது. தவிர செயலுக்கு விளைவு என்று சொன்னால் அது ஓரறிவிலிருந்து ஐயறிவு வரை செயல் நடந்து கொண்டிருக்கிறது, அதற்கு ஒரு விளைவு நடந்து கொண்டிருக்கிறது. அது வந்து இயற்கையின் விதி. செயல் விளைவு என்பது ஒரு விதி.
அது இயற்கை, இயற்கையின் விதி. அப்ப அந்த விதியை அப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். இப்ப நம்ம விதி விதி விதின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோமே, விதி என்பதை ரெண்டா பிரிச்சு பார்க்கணும். ஒன்று, செயலுக்கு விளைவு என்பது விதி, விளைவுக்கு விளைவு என்பது ஒரு விதி. இப்ப என் விதி இப்படி இருக்கு, என் தலையெழுத்து இப்படி இருக்கு இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் விளைவுக்கு விளைவு என்பதனுடைய விதி. அதனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த விதி என்பதை மாற்ற முடியாது, விதியை வெல்ல முடியாது அப்படின்னு நம்மதிலேயே நிறைய பேராசிரியர்கள், மூத்த பேராசிரியர்கள் பேச கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர்கள் எந்த விதியை சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், செயலுக்கு விளைவு என்ற விதியை மாற்ற முடியாதுன்றாங்க. ஆமா, நீங்க சாப்பிட்டீங்கன்னா அது மோசமா போய்தான் ஆகும், அது ஒரு விதி, அவ்வளவுதானே. வாய் வழியா சாப்பிட்டோம்னா குதம் வழியா வெளியே போகும், இது விதி. இதை மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. காலையில சூரியன் உதிச்சுச்சுன்னா சாயந்தரம் மறைஞ்சுதான் தரும், இது விதி. இதெல்லாம் மாற்ற முடியுமா? இதெல்லாம் மாற்றவே முடியாது. அது செயல் விளைவு, அவ்வளவுதான். ஆனால் இப்ப விளைவுக்கு விளைவுன்னு இருக்கு பாருங்க, அந்த விதி இருக்கிறது அல்லவா, அதை மாற்றுவதற்குத்தான் இந்த புண்ணியம். இந்த விளைவுக்கு விளைவுன்னு வரும்போதுதான் பாவம். அந்த விதி என்பதைத்தான் நாம் என்ன சொல்றோம், கர்ம வினை என்று சொல்கிறோம். வினை என்று ஒன்று, வினைனா செயல்தானே, கர்ம வினை. அப்பதான் பாவப்பதிவு இதெல்லாம் வருகிறது. அப்ப விதி என்றால் உடனே நம்ம இயற்கை விதி ஒன்று, மனிதன் விதித்து கொண்ட விதி என்று ஒன்று இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். அப்ப அந்த இடத்துல மனிதனுக்கு மட்டும்தான் இங்க விளைவுக்கு விளைவுங்கிறது மனிதனுக்கு மட்டும்தான் வருது. ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, இங்கு நோக்கம் மாறுபடுகிறது. நோக்கம் இயற்கையின் விதியிலிருந்து மாறுபடுகிறது, அவ்வளவுதான். நீ எப்ப ரெண்டாவது விளைவுக்கு விளைவுங்கிற விதி வருதுன்னா, இயற்கையின் விதி இருக்குல்ல, அந்த இயற்கையின் விதியிலிருந்து நீ எப்பொழுது விலகுகிறாயோ அப்ப இன்னொரு விதி விதிக்கப்படுகிறது, அதுதான் இங்க கர்ம வினை. அப்ப நீங்க ஐந்தறிவு ஜீவன் வரை அது இயற்கையின் விதியிலிருந்து மாறுவதில்லை, மாறுவதில்லை. அப்ப அதற்கு பாவம் இல்லை. பாவம் எங்கே இல்லையோ அங்கு புண்ணியம் இல்லை. பாவம் இல்லை என்று சொன்னால் புண்ணியம் தேவையில்லை, தேவையில்லை. பாவத்தை குறைப்பதற்குத்தான் புண்ணியம் என்பதை நன்றாக தெளிவாக மீண்டும் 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 நீங்கள் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு நல்லது நடப்பதற்காக நீங்கள் புண்ணியம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்று சொன்னால் இயற்கை நமக்கு எல்லா நன்மைகளும் செய்துவிட்டது. நீங்க இப்ப பாருங்க, ஓரறிவு முதல் ஐயறிவு ஜீவன் வரை அவைகளெல்லாம் அவைகளுக்கெல்லாம் பாவம் இல்லைன்னு சொல்றோமே, அதெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, அத்துணையும் இந்த மனிதர்கள் வாழ்வதற்காகத்தான் இங்கு இருந்து கொண்டிருக்கிறது, செயல்கள் செய்து கொண்டிருக்கிறது. அப்ப அது என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? நமக்கு ஆறறிவு மனிதனுக்கு உதவுவதற்காகத்தான் அவை இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப அது என்ன பண்ணுது? புண்ணியம் செய்தா? புண்ணியம் செய்துன்னு சொல்லக்கூடாது. ஏன்? அதுக்கு பாவத்தை அழிக்கிறதுக்கு தான் புண்ணியம். அது அப்படி இல்லை, அது இயற்கையின் விதிப்படி அது செயல் செய்கிறது, அவ்வளவுதான். இப்ப நம்ம என்ன செய்யறோம்? இப்ப நம்ம தொண்டு செய்யறோம், சேவை செய்யறோம், இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம்? இதெல்லாம் ரொம்ப பெருமையா பேசிக்கிறோம், இல்லை புண்ணியத்துக்காகன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப இந்த தொண்டு சேவை அப்படிங்கிறதெல்லாம் நான் செய்யணுங்கிறதுக்காக செய்கிறேன், அவ்வளவுதான். நான் ஒன்றும் தொண்டு செய்யலையே, அவ்வளவுதான். ஒரு நடு ரோட்ல கல் இருக்கு, அதை எடுத்து ஓரமா போடுறாரு ஒருத்தர். இப்போ யாராவது வந்தா அதுல தட்டி விழுந்துருவாங்களேங்கிறதுக்காக எடுத்து போட்ட அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது தொண்டு. இவர் என்ன சொல்றாரு? எனக்கு கை இருக்குது, கை வேலை செய்யுது, அதனால எடுத்து வெளியே போட்டேன், அவ்வளவுதான். இதில் நான் தொண்டும் செய்யல ஈகையும் செய்யலப்பா அப்படின்னாருன்னா அவர் இயற்கையின் விதியில் அவர் நடந்து கொண்டிருக்கிறார், அவ்வளவுதான். இந்த வேலையைத்தான் ஓரறிவு தாவரம் முதல் ஐந்தறிவு ஜீவன் வரை செய்து கொண்டிருக்கிறது. அதை நாங்க செய்யணுங்கிறதுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கு. என்னைக்காவது எந்த தாவரமாவது விலங்கினமாவது மனிதா உங்களுக்கு நாங்கள் சேவை செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னிச்சா? சொல்லல, சொல்லல. இந்த மனிதனில் தான் அது. மனிதனும் இந்த தொண்டு சேவை என்பதெல்லாம் செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் அவன் செய்கிறான். எப்ப பாவம் இருந்துச்சுன்னா அதை குறைச்சிக்கிறதுக்காக அதை செய்யணும், அதுக்காக செய்கிறான். இப்ப கூட இந்த aanmeegam பேசுகிறவர்கள் எத்தனை பேர் இந்த பாவத்தை குறைப்பதற்காக நான் இதை செய்கிறேன், சேவை செய்கிறேன் அப்படின்னு யார் செய்யறார்? இல்லை, இந்த சேவை தொண்டு செய்யறதுனால எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு செய்யறான். அங்கேயே அது அடிபட்டு போகுது. சரி, கர்மவினை இருக்கிறதுனால அதை குறைக்கணுங்கிறதுக்காக சேவை செய்யற, தொண்டு செய்யற, அதுதான் உண்மை. சரி, கர்மவினை குறைந்த பிறகும் ஞானியர்கள் ஏன் இதை செய்கிறார்கள்? அது என்னுடைய இயல்பாக அந்த செயலை செய்கிறேன், அவ்வளவு. அது இயல்பு. என்ன இயல்பு என்று சொன்னால், அவர் அதாவது இறைத்தன்மைக்கு வந்து விட்டார். அப்ப என்னாச்சு? இறைத்தன்மை என்பது என்ன? அன்பும் கருணையும். அந்த அன்பும் கருணையும் அடிப்படையில் நான் செயல் செய்கிறேன், அவ்வளவுதான். இதுல நான் புண்ணியம் செஞ்சு என் பாவத்தை கழிக்கிறதுக்காகலாம் செய்யலப்பா, அன்பும் கருணையின் அடிப்படையில் செய்கிறேன், அவ்வளவுதான். ஒரு மனிதனிடம் பாவம் குறைந்து விட்டால் அவன் இறைத்தன்மை ஆகி விடுகிறான். இறைவன் என்ன செயலை செய்கிறானோ அந்த செயலை இவன் செய்கிறான், அவ்வளவுதான். அதை நான் புண்ணியம் செய்கிறேன் என்று நினைத்துக் கொண்டும் செய்வதில்லை, சேவை செய்கிறேன் என்று நினைத்துக் கொண்டும் செய்வதில்லை.
அப்ப பாருங்க, இந்த நிலையில் தான் ஓரறிவு முதல் ஐயறிவு ஜீவன் வரை நமக்கு செய்து கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு ஏதோ செய்கிறேன் என்று செய்யல. இப்ப தாவரங்கள் இப்ப நம்ம சிந்தனையில் கூட சொல்லப்பட்டிருக்கிறது, அதிகமாக எல்லா உயிரினங்களுக்கும் உதவக்கூடிய வேலையை மட்டும் செய்யக்கூடியது தாவரங்கள் என்று. அது முளைச்சி வந்து காய் கனி கொடுத்துக்கிட்டே இருக்குது, எவ்வளவு நாள் எடுத்துக்கன்னு கொடுத்துக்கிட்டே இருக்கு. தான் எதுவும் பயன்படுத்தாமல் கொடுத்துக்கிட்டே இருக்கு. அது நான் என்னைக்காவது கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா, என்னைக்காவது சொல்லிக்கிட்டு இருக்கா? எதுவும் செய்யறதில்லை. என்னது அது? அன்பும் கருணையின் அடிப்படையில் அது செய்து கொண்டிருக்கிறது, அவ்வளவுதான். அது இறைத்தன்மை, அவ்வளவு. அது ஒரு இறைத்தன்மை. நம்ம பஞ்சபூதங்களை இறைவனாக நம்ம கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இந்த தாவரங்களை இறைவனாக கும்பிடுறோமா? கும்பிடுறது இல்லை. பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம், இறைவனையே சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் அது சொல்றது இல்லை. சரி, அப்ப அது அந்த ஓரறிவு முழுமையாக அப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா அது ஈரறிவுக்கு உணவா மாறுது. இந்த ஈரறிவு மூணறிவு அதெல்லாம் வந்துச்சு பாத்துங்களா, நாலறிவு, இதெல்லாம் எதுக்கு வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஈரறிவு மூணறிவு நாலறிவு அப்படியெல்லாம் இல்லைன்னு சொன்னோம்னா இந்த இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றக்கூடிய விவசாயம் என்பதை மனிதன் செய்ய முடியாது. மனிதன் உணவை தயார் பண்ணி அவர் உற்பத்தி செய்து வாழக்கூடிய, தானும் வாழ்ந்து பிறருடைய துன்பத்தை போக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவன். இதை செய்யறதுக்கு உதவியாக இருப்பது இந்த உயிரினங்கள் எல்லாமே. நீங்க 2 அறிவு 3 அறிவு 4 அறிவு 5 அறிவு இது எல்லாத்தையும் எடுத்துருவோமே, தாவரங்கள் மட்டும் இருக்குன்னு வச்சுக்கோமே, நம்ம விவசாயம் பண்ணிட முடியுமா? முடியாது. இன்னைக்கு அப்படிதான் நான் பண்றேன்னு சொல்லி டெக்னாலஜியில் பண்றேன் பண்றேன்னு சொல்லி நிறைய என்ன பண்ணிட்டோம், நிறைய உயிரினங்களை நாம் மதிக்காமல் உயிரினங்களை ஒதுக்கி விட்டு இப்ப விவசாயம் செய்யக்கூடிய நிலைமைக்கு வந்து ரொம்ப கெட்டு போய் கிடக்கிறோம். விவசாயத்துக்கு முழுக்க உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு புழுவினம் மண்புழுவே இல்லாம போச்சுன்றான். அன்னைக்கு உடம்பு, அதாவது இதுல உயிர் இல்லாம போச்சு நிலத்துலன்றான். அவையெல்லாம் இந்த இயற்கை வளத்தை வாழும் வளமாக மனிதன் மாற்றுவதற்கு நமக்கு உதவி செய்வதற்காகத்தான் வந்திருக்குது. அப்ப தாவரங்கள் தானாக தோன்றியது. இதை உற்பத்தி செய்து அதை விளைய வைக்கக்கூடிய வேலையை செய்வதற்காக மற்ற உயிரினங்கள் எல்லாம் அதற்காகத்தான் இங்கு அமைக்கப்பட்டது. நாம சொல்லும்போது தன்மாற்ற சரித்திரத்தை சொல்லும்போது இது அழுத்தத்தை உணர, சுவையை உணர, வாசனையை உணர இப்படின்னு சொன்னோம். ஆனால் அதனுடைய டோட்டல் பர்பஸ் என்ன இருக்கு? இந்த விலங்கினங்கள் வரை அவையெல்லாம் இருக்கும் பொழுதுதான் இங்கு நமக்கு அந்த விவசாயம் என்பது நடைபெற முடியும், ப்ராப்பரா நடைபெற முடியும். அவ்வளவு பயன்பாட்டில் இருந்துச்சு. இது எல்லாத்தையும் இயந்திரமகமாகவும் டெக்னாலஜியாகவும் மாத்திக்கிட்டு இருக்கிறான் மனித அறிவு. என்ன சொல்ற, இப்ப எப்படி போகுதுன்னா விஞ்ஞானம் இந்த ஓரறிவு முதல் ஆறறிவு அஞ்சறிவு வரை அவையெல்லாம் தேவை இல்லாமலேயே நாங்கள் டெக்னாலஜியில் எல்லாத்தையும் கொண்டு வந்துருவோம் அப்படின்னு இது முயற்சி செய்கிறது. ஒன்று மட்டும் இந்த விஞ்ஞானம் தெரிந்து கொள்ள வேண்டும். இயற்கையின் வளத்தை நீ உருமாற்றம் தான் செய்ய முடியுமே தவிர எதையும் உருவாக்க முடியாது என்பதை ஞாபகம் வைத்துக்கொள். இது ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு. டெக்னாலஜி என்று விஞ்ஞானம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அது இயற்கையில் இருப்பதை சுலபமாக ஆக்கி நீ வர்றதுக்கு தான் இந்த டெக்னாலஜி பயன்படுதே தவிர, ஆனால் இது எல்லாத்தையும் நான் ஒதுக்கிட்டு நானே உருவாக்கி விடுவேன் என்று சொன்னால் இது நடக்காத காரியம். அப்படி இருந்தால் நீ உயிர் வாழவே முடியாது. பல நோய்களுக்கு ஆட்பட்டு விடுவாய். இப்பொழுதே இவ்வளவு நோய்கள் வந்திருக்குதுன்னு சொன்னோம்னா அதுக்கு காரணமே நீ தான். அதுதான் நான் டெக்னாலஜிலே நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு இயற்கை நமக்கு என்னென்னவெல்லாம் உருவாக்கி பல கோடி கோடி ஆண்டுகளாக உருவாக்கி வைத்ததெல்லாம் நீ உதாசீனப்படுத்தினதுனாலதான் இவ்வளவு நோய், இவ்வளவு நோய். நீ எதையும் உதாசீனப்படுத்தாத. இயற்கை வந்து என்னமோ வந்து உன்னுடைய அந்த டெக்னாலஜி விஞ்ஞான அறிவுல இயற்கையினுடைய அறிவு என்னமோ கீழே தள்ளுற மாதிரி அதை உதாசீனப்படுத்தி நீ உன்னுடைய அறிவை பெருக்கிவிட்டது போன்ற ஒரு மமதையில் இருக்கிறாயே, அதற்கு கொடுக்கப்பட்ட பரிசுதான் இத்தனை நோய்கள். பெரிய பெரிய கேன்சர்ல இருந்து அவ்வளவு நோயும் இறைவன் நமக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை. ஏன்? நமது ஆணவத்துக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை, அவ்வளவுதான். எல்லாமே இயற்கையின் அந்த இயற்கை புரிந்து கொள்ளாமல் இந்த விஞ்ஞானம் செய்த ஒரு சதி என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த விஞ்ஞானம் வளர்ந்ததனால் தான் இவ்வளவு வியாதிகள் வந்தது, இவ்வளவு நோய்கள் வந்தது. இத்தனை நோய்களை உருவாக்கியதே இந்த விஞ்ஞானம், மருத்துவ விஞ்ஞானம் தான் இவ்வளவையும் உருவாக்கியது என்று இறைவன் சொல்லுகின்றான். இப்ப நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னோம்னா அது எப்படி நீ சொல்ல போச்சுன்னு இந்த விஞ்ஞானிகள் கேட்பாங்க. இல்லை, இறைவன் சொல்லுகின்றான். ஏதாவது அதை பத்தி கேட்கணும்னா இறைவனிடம் போய் கேளுங்க. இயற்கை அப்படிதான் சொல்லுகிறது, அப்படிதான் சொல்லுகிறது. ஏன்னு கேட்டா விஞ்ஞானத்துக்கும் அப்பாற்பட்டு சில நேரத்தில் ஒரு பெரிய கொரோனான்னு ஒன்று வந்துடுது, உன்னால் ஒன்றும் பண்ண முடியலையே. நீ ஏதாவது தடுப்பூசி கண்டுபிடிச்சு அது உருவத்தை மாற்றிக்கொள்கிறது, அது மாற்றக்கூடிய அதை உருவத்தை மாற்றுகிறது. அது எது மாற்றுகிறது? இல்லை, அந்த வைரஸை தன்னுடைய உருவத்தை மாற்றி, அந்த வைரஸுக்குள்ள என்ன இருக்கு? உருவத்தை மாற்றுறதுக்கான அறிவு இருக்கா? அதுதான்ப்பா அறிவாகிய தெய்வம். அந்த தெய்வத்திடம் போய் கேள். தெய்வம் சொல்வதைத்தான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆக அந்த அடிப்படையிலே இப்படித்தான் இருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த சாதாரணமாக செயல், அதுக்கு ஒரு விளைவு, அதனால் யாருக்கும் பாதிப்பு இல்லை என்ற ஒரு நிலையில் இருந்தால் அது பாவம் இல்லை. இது நமக்கு தெரியும். இப்போ விலங்குகள் இன்னொரு விலங்கினத்தை ஒரு துன்பப்படுத்தி அது உணவாக எடுத்துக்கொள்கிறது என்று சொன்னாலும் அவை தன்னுடைய இயற்கை துன்பம் நீங்குவதற்காக மட்டுமே அதை செய்வதால் அது பாவமில்லை. ஆனால் மனிதன் இயற்கை துன்பம் நீங்கிய பிறகுதான் இத்தனை கொடுமைகளையும் செய்து கொண்டிருக்கிறான். அதனால் தான் மனிதனுக்கு பாவம். அப்ப மனிதனுக்கு மட்டும் ஏன் பாவம் என்று கேட்டால் ஒரே வார்த்தையில் பதில் சொல்லிடலாம். என்ன சொல்லிடலாம்? தேவையை மீறுகிற செயலை செய்யக்கூடியவன் மனிதன்.
ஐந்தறிவு ஜீவன் வரை தேவையை மீறுவது இல்லை. இப்போ மனிதனும் தேவைக்காகன்னு மட்டும் செஞ்சானா ஒன்றும் அவனுக்கு பாவம் இல்லை. நீங்கள் இஸ்லாமில் சொல்லப்பட்டிருக்கிறது என்ன, அவன் அந்த மனிதர்கள் பாலைவனத்தில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு உணவு என்பது இல்லை. அப்போ என்ன ஆயிடுது, அவங்க மாமிசத்தைத்தான் உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வருகிறது. அப்போ அங்கே ஹலால் பண்ணி அதை சாப்பிட்றதுன்னு சொல்லியிருக்காங்க. ஹலால்னா என்ன, அதற்கு விளக்கம் என்ன? இறைவனிடம் கேட்கிறார்கள். இங்கு தாவர உணவு என்பது எங்களுக்கு கிடைக்கும் இந்த உணவு மட்டும்தான் இருக்கிறது. அதனால் எங்களது இயற்கை துன்பத்தை, பசியை போக்கிக் கொள்வதற்காக நாங்கள் இதை உணவாக எடுத்துக்கொள்கிறோம் என்று இறைவனிடம் சொல்லிவிட்டு அதை செய்கிறதுக்கு பேர் தான் ஹலால். ஆனால் நாம் இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? பக்கத்தில் காய்கறி மார்க்கெட், பெரிய மார்க்கெட் இருக்குது, பக்கத்தில் ஒரு மட்டன் கடை இருக்குது. இங்கே ஹலால் செஞ்சு நம்ம அதாக இருக்கிறோம். அதாவது உணவு இல்லாத காரணத்தினால் இதான் பக்கத்தில் இருக்குதே. அப்போ நம்ம ஒன்று இருக்கும்போது நம்ம செய்யும்போது அது அந்த இடத்துல அது என்ன பாவமாக மாறுகிறது. அப்போ எல்லாமே அது நமது முன்னோர்கள் அதனுடைய காரணத்தின் அடிப்படையில் தான் சொன்னார்கள். ஜீசஸ் கிரைஸ்ட் கூட அந்த மீனவர்களிடம் உரையாற்றி கொண்டிருக்கும் போது அனைவரும் பசியில் இருக்கிறார்கள். அவர் மெய் மறந்து அப்படியே அவர் பேசிக்கிட்டே இருக்கார். ஓ, எல்லாரும் பசியில் இருக்கிறார்கள், முதல் பசியாருங்கன்றார். இங்கே என்ன இருக்குது? மீனை தவிர ஒன்றுமே இல்லை. ஆமாம், மீன் சாப்பிடுங்கன்றாரு. அந்த இடத்துல ஒன்றும் இல்லைங்கிறதுக்காக சாப்பிடுங்கிறார். அந்த இடத்துல பாவம் இல்லை. ஆனால் இருக்கிறது, ஆனால் நான் ருசிக்காக சாப்பிடுகிறேன், தேவையை மீறுவதற்காக சாப்பிடுகிறேன். எப்பொழுது தேவையை மீறுகிற மனிதனால் இந்த இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றி உணவு தயாரிக்க முடியும், தயாரிக்கிறான். அதை அந்த அந்த உணவு தயாரித்ததை விட்டுவிட்டு இப்போ இந்த மாமிசம் சாப்பிடுகிறது அப்போ அது பாவமாகுது அப்படின்னு வச்சுக்கோ. அது மட்டுமல்லையே, இந்த தயாரித்த உணவையே பசி தீர்ந்த பிறகு ருசிக்காக தேவையை மீறினாலே அங்கே பாவம் வருதே. ஆனாலும் என்னமோ வந்து அதாவது இப்போ இந்த விலங்கினத்தை சாப்பிட்டாதான் பாவம் அப்படின்லாம் இல்லை. 5 இட்லிக்கு மேலே 8 இட்லி சாப்பிட்டாலே பாவம்னு வந்துடுதே. அப்போ எது ஒன்றும் தேவையை மீறினால் பாவம், தேவையை மீறி துன்பம் கொடுத்தால் பாவம் அப்படின்னு வரும்பொழுது தேவையை மீறி துன்பம் கொடுக்கக்கூடிய யாருக்குனாலும் சரி, அது விலங்கினத்துக்காக இருந்தாலும் சரி, மனிதனுக்காக இருந்தாலும் சரி, அது பாவம் என்று வந்து விடுகிறது. அப்போ விலங்கினத்துக்கு கொடுப்பதை விட மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய பாவம் மிக கொடுமையானது. அதையும் புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணால், நான் வெஜிடேரியன் தான் சாப்பிடுவோம், நான்வெஜ்ஜே சாப்பிட்றதில்லை. ஆனால் மனுஷனுக்கு பயங்கரமான துன்பத்தை கொடுக்கின்றான். அதுவும் ஜீவகாருண்யம் அல்ல, அங்கேயும் பாவம் வந்துடும். பாவம்ங்கிறது என்ன? தேவையை மீறி என்ன துன்பம் கொடுத்தாலும் பாவம். தேவையை மீறி பொருளை நீ சேர்த்து வைத்தால் பாவம்.
அப்ப எதையுமே ஐயறிவு ஜீவன் வரை செய்வதில்லை. மனிதன் மட்டும்தான் இப்படி வித்தியாசமாக செய்கிறார். இன்னும் சொல்லப்போனால் இப்பொழுது மனிதன் செய்யக்கூடிய செயல்களில் 98% பாவமாகத்தான் இருக்கிறது. அப்போ அவன் புண்ணியம் செஞ்சுதான் அதை அழிக்க முடியும், அவ்வளோதான். புண்ணியம் செஞ்சுதான் இப்படி வாழணும். இல்லை, ஐந்தறிவு ஜீவன் வரை அவற்றிற்கெல்லாம் இந்த இயற்கை இத்தனையும் கொடுத்து வச்சுச்சே. இவங்க சேர்ந்த எதை புண்ணியம் செஞ்சதுக்காக கொடுத்துச்சு? யார் புண்ணியம் செஞ்சதுக்காக கொடுத்துச்சு? எந்த புண்ணியம் செஞ்சுச்சாங்க? பாவம் இல்லை என்று சொன்னால் புண்ணியம் என்று ஒன்று இல்லை என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். பாவம் இருப்பவர்கள் தான் புண்ணியம் செய்ய வேண்டும். உங்களிடம் பாவம் இல்லை என்று சொன்னால் நீங்கள் புண்ணியம் செய்ய வேண்டாம், நீங்கள் தொண்டு செய்ய வேண்டாம், அறம் செய்ய வேண்டாம், விட்டுருங்க, தேவையில்லை. ஆனால் அப்பையும் செய்வீங்க நீங்கள். அப்போ எப்படி செய்வீங்க? நான் தொண்டு செய்கிறேன் என்று செய்ய மாட்டீங்க. அந்த இயல்பான என்னுடைய இயல்பு அன்பும் கருணையும் அதன் அடிப்படையில் செய்கிறேன் என்று செய்கிறார்கள். ஆனால் நம்மெல்லாம் இன்னும் அந்த அளவுக்கு பக்குவத்துக்கு வரல. நம்மெல்லாம் பாவம் இருக்குன்னு நமக்கெல்லாம் தெரியுது, எனக்கெல்லாம் பக்காவாக தெரியுது, என்னோட பாவம் இருக்குன்னு தெரியுது. அதுக்காகத்தான் இதை செய்து கொண்டிருக்கிறோம், அவ்வளோதான் இருக்கு. புண்ணியம் என்ற ஒன்று அதை கழிப்பதற்காக செய்து கொண்டிருக்கிறோம் என்ற அடிப்படையில். அப்போ அந்த அடிப்படையில் மனிதனுக்கு மட்டும்தான் ஏன் என்று கேட்டால் இது நிறைய பேசலாம். ஆனால் இந்த அளவுக்கு நாம் புரிந்து கொண்டாலே போதும் என்ற அளவில் இந்த உரையை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.